உடம்புல அம்மை போட்டா உடனே நாம சொல்ற முதல் வார்த்தை அம்மா இறங்கி இருக்காங்க. அது ஏன் தெரியுமா? முன்னொரு காலத்துல ஊர்ல ஒரு பயங்கரமான வெப்ப நோய் பரவி மக்கள் தவிச்சப்போ ஒரு தாய் தான் குழந்தைய காப்பாத்த முடியாம மாரியம்மன் கால்ல விழுந்து கதறுனா. அப்போ அன்னை மாரியம்மன் ஒரு ஏழை பெண் வடிவுல வந்து அந்த ஊர் மக்களுக்கு வேப்பிலை அரைச்சு பூசி குளிர்ச்சியான பானகம் கொடுத்து நோய குணப்படுத்தினாளாம். அறிவியல் ரீதியா பார்த்தா அம்மைங்கிறது உடம்புல ஏற்படுற அதிகப்படியான வெப்பம். மாரியம்மன் குளிர்ச்சியான தெய்வம். அவளுக்கு உகந்த வேப்பிலை ஒரு சிறந்த கிருமிநாசினி, ஆன்டிசெப்டிக். அம்மை வந்தா நாம ஏன் மாரியம்மன் கோவிலுக்கு போறோம்னா, தாயே உன்னோட வேப்பிலையும் குளிர்ச்சியும் என் பிள்ளையை தீண்டட்டும், அந்த வெப்பம் குறையட்டும்னு வேண்டிக்கிறது தான். அதனால தான் அவள வெப்பத்தை தணிக்கும் தாயின்னு கிராமத்துல சொல்றாங்க. அம்மா இறங்குறதுங்கிறது பயம் இல்ல, அது அந்த தாய் நம்ம மேல காட்டுற ஒரு பாதுகாப்பு கவசம்.